சிவபெருமானை அழிவிற்கான கடவுளாகத்தான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் தீமையை அழித்து மோட்சத்தை அளிக்கக்கூடியவர் என்பது பலருக்கும் தெரியாது. மற்ற தெய்வங்களுக்கு இல்லாத பல்வேறு தனித்துவமான குணங்களை கொண்டவர் சிவபெருமான். மற்ற தெய்வங்களைப் போல் இல்லாமல் எளிதில் அருளக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் சிவபெருமான். இவரது முக்கிய அடையாளமாக நிகழும் திகழும் நெற்றிக்கண் எதற்காக உள்ளது என்ற கேள்வி அனைவரின் மனதில் நிச்சயமாக எழும். இந்து புராணங்களின்படி பிரம்மா உயிர்களை படைப்பதற்கான கடவுளாகவும், விஷ்ணு படைக்கப்பட்ட உயிர்களை காக்கும் கடவுளாகவும், சிவபெருமான் அந்த உயிர்களின் பாவங்களை அழித்து மோட்சத்தை தரக்கூடிய கடவுளாகவும் கருதப்படுகிறார். சிவபெருமானின் உருவத்தை குறிப்பிடும்போது புலித்தோல் ஆடை, கையில் திரிசூலம், உடுக்கை, கழுத்தில் ருத்ராட்சம், பாம்பு, உடல் முழுவதும் திருநீறு, நெற்றியில் மூன்றாவது கண் என்பதுதான். நெற்றியில் இருக்கக்கூடிய மூன்றாவது கண் அல்லது நெற்றிக்கண் கோபத்தின் அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. சிவனுக்கு மூன்று கண்களே இருப்பதாக அனைத்து புராணங்களும் குறிப்பிடுகின்றன. மற்ற எந்த தெய்வத்திற்கும் நெற்றிக்கண் என்ற ஒரு அமைப்பு கிடையாது. அதிகமான கோபம் வெளிப்படும் சமயத்தில் சிவனின் நெற்றிக்கண் திறக்கும் என கதைகளில் கேட்டிருக்கிறோம். சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தால் எதிரில் இருப்பவை அனைத்தும் எரிந்து சாம்பலாகி விடும் என சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சைவர்கள் தீவிரமாக நம்புகிறார்கள். பெரும்பாலும் தீமைகளை அழிப்பதற்காகத்தான் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறப்பார் என்றும், இது அக்னி பிளம்பை வெளிப்படுத்தக்கூடியது என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். காமதேவனை எரித்தது, நக்கீரனை எரித்தது என sivan கோபப்படும் போது நெற்றிக்கண் திறக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ் கடவுளாக தமிழ் கடவுளான முருகப்பெருமானும் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகளில் இருந்து தோன்றியவர் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. உண்மையில் சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானத்தின் வெளிப்பாடாகும். மனிதர்களில் ஆறாவது அறிவு என குறிப்பிடுகிறோமே, அதைத்தான் சிவனுக்கு நெற்றிக்கண்ணாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் உலகை பலமுறை அழிவில் இருந்து காப்பாற்றியுள்ளார். ஒருமுறை விளையாட்டாக பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அப்போது உலகத்திற்கு ஒளி கொடுப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்த நெற்றிக்கண்ணை உருவாக்கினார். இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னியின் மூலம் உலகத்திற்கு ஒளி கொடுத்தார். சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது அவசர காலத்தையும் தீமைகளின் அழிவு காலத்தையும் குறிப்பதாகும். சிவபெருமானின் ஒரு கண் சூரியன் என்றும் மற்றொரு கண் சந்திரன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானம் என்னும் ஒளியை வழங்கி வழிகாட்டுவதற்காகவே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை கொண்டுள்ளார். மனிதர்களுக்கு இதேபோல் மூன்றாவது கண் உள்ளது. இது நெருக்கடியான காலத்தில் பயன்படுத்த வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் குறிப்பதாகும்.
சிவபெருமான் ஒரு யோகியாக இருந்து கடும் தவத்தால் ஞான ஒளியை பெற்றதாக சொல்லப்படுகிறது. யோகத்தின் தொடக்கமாகவும் முடி முடிவாகவும் அமைவது சிவனே என்பதால் இவரை ஆதியோகி என்றும் அழைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.